நான் ரொம்ப நல்லவனா இருக்கேன், நான் நல்லது மாத்திரம்தான் செய்வேன் அப்படின்னு நம்மளை வெளிப்படையா காட்டிக்கிறதுங்கிறது நம்ம ஒரு ஆடுங்கிறத சுத்தி இருக்கிற எல்லாத்துக்குமே சொல்றோம். ஆடு அழகானது தாங்க, அருமையானது தாங்க. ஆனா ஆட்டை அறுக்கிறக்கோ பலி போடுறக்கோ விருந்து போடுறக்கோ யாராவது யோசிப்பாங்களா? ஆனா இதே ஒரு சிங்கமா இருந்தீங்கன்னு வைங்க, அந்த சிங்கம் காட்டுல இருந்தாலும் காட்டுக்குள்ள போனாலும் சிங்கம் வந்துருமோன்னு பயம், நாட்டுக்குள்ள வந்துச்சுனாலும் ஒரு சிங்கம் வந்துருச்சு, சிறுத்தை வந்துருச்சு, அதுகிட்ட இருந்து தப்பிக்கணும்னு பயம். அப்போ அதுக்குன்னு ஒரு குணத்தை அது நிர்ணயிச்சிருக்குது இல்லைங்களா, அதோட இயல்பா. அப்படிதாங்க நம்ம நம்மளுக்குன்னு நம்ம நிர்ணயிச்சிருக்கிற குணங்கள், நம்மளை வெளிப்படுத்திக்கிற குணங்களை வச்சு இவங்க கிட்ட அனாவசியமா எதையுமே நம்ம வச்சுக்க கூடாது, வச்சா நமக்கு தான் வம்பு அப்படிங்கிறத நிலைப்பாட நம்ம நிச்சயமா கொடுக்கணும். அதை கொடுத்தோம்னா நம்ம எவ்வளவு நல்லவங்களா இருந்தாலும் கஷ்டங்கள் நம்மளை துரத்தாதுங்க. அந்த நல்லவங்கிற லேபிளே நம்மளை அடிமையாக்குறதுக்கு நிலைமை ஒருபோதும் வராது.